குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீமை கருவேல் சீமை கருவேல் படர்ந்து நிற்கும் சீமை கருவேலுக்கு எதிர்வினையாக எப்படி நீரை உருவாக்குவது, நீரற்று போன நிலங்களிலே எப்படி மற்ற பயிர் வகைகளுக்கு உயிர் கொடுப்பது அப்படிங்கிற பற்றிய காணொளி இது. கடும் கோடையில் கூட நம்மளால் பயிரை காப்பாற்ற முடியும். இந்த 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 தென்னம்பிள்ளையை பாருங்கள், இதை நட்டு நாலு மாதம் ஆகுது. இந்த தென்னம்பிள்ளையை வச்சு நாலு மாதம் ஆகுது, இன்றைக்கி வரைக்கும் தண்ணியை பாய்ச்சலை. என்ன காரணம்? ரெண்டு விஷயம் புரிஞ்சிக்கணும். ஒன்று, எவ்வளோ பசுமை குறையாமல் நிற்கிதுன்னு பார்த்துக்கோங்க. சரியா? இதை பாருங்கள், இந்த இலை எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இது தாவரங்கள். முதல்ல சில விஷயங்கள் நமக்கு அடிப்படையாக புரியணும். தாவரங்கள் எதை சார்ந்து வாழுகிறது அப்படிங்கிற உண்மை புரியணும். அதாவது தாவரங்கள் பொதுவாக காற்றுல இருக்கிற ஈரத்தை கொண்டு வாழுதா, தரையில் இருக்கிற ஈரத்தை கொண்டு வாழுதா அப்படின்னா, பொதுவாக தரையில் ஈரம் இருந்தால் தான் விதை முளைக்கும். தரையில் இருக்கிற ஈரத்தை கொண்டு தான் பூமியில் தொண்ணூறு சதவீத தாவரங்கள் வாழ்ந்துட்டுருக்கு. சரிங்களா? அப்போது தரையில் தண்ணீர் இருக்கணுமா, குளிர்ச்சி இருக்கணுமா? பூமி எப்பெல்லாம் சூடாகுதோ தரைப்பகுதிக்கு கீழே அப்போல்லாம் வேர்கள் வந்து பாதிக்கப்படும். ஒரு செடி துளிர் வரணுன்னாலே நம்ம தண்ணீரை எங்கே ஊற்றுவோம்? வேரில் தான் ஊற்றுவோம். ஏன்னா வேர் பகுதி குளிர்ச்சி அடையணும், வெப்பத்தை இழக்கணும். வெப்பத்தை இழக்கிறதுக்கு நீர் ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது. வெப்பத்தை இழக்கிறதுக்கு நம்ம உடம்பு தண்ணி குடிக்குது. வெப்பம் அதிகரிக்கும் போதெல்லாம் நீர் நீராவியாக மாறுது. அது வெப்பத்தை இழக்குது, உடலினுடைய தாக்கு பிடிக்கும் திறனை அதிகப்படுத்துது. சரியா? வெப்பத்தை வாங்குகிற, ஏன்னா வெப்பங்கிறது இல்லாட்டி போனாலும் நம்ம செத்துருவோம். அப்போ உடம்பு சில்லிட்டு போயிடும் செத்து போன பிறகு. அதனால் வெப்பம் தேவை, அது உடலுக்கு ஆற்றலாக வரணும். அந்த வெப்பமே அளவுக்கு அதிகமாகி நம்மளை அழிச்சிடக்கூடாது. சரியா? அப்போ கோடையில் மிக அதிகமான வெப்பம் வரும்போது இந்த செடிகளுடைய வேர் பகுதி குளிர்ச்சியாக இருக்கிறது மாதிரி வடிவமைக்கணும். குளிர்ச்சியாக இருக்கிறது மாதிரி வடிவமைச்சா தண்ணி தேவைப்படாது. நல்ல கடும் வெயிலில் இருக்கிறவனுக்கு நிழல் தேவைப்படுமா, தண்ணீர் தேவைப்படுமான்னா முதல்ல நிழல் தான் தேவைப்படும். தாகம் எடுத்தால் தான் தண்ணீர் தேவைப்படும். இந்த செடிகளுக்கு எந்த இடத்துல நிழல் தேவைப்படும்? வேர் பகுதியில் தேவைப்படும். ஏன்னா அங்கே தான் இதை வெப்பம் தாக்கிடக்கூடாது. அதற்காக தான் இந்த வரப்புகள் பக்கத்தில் கட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். வரப்புகள் பக்கத்தில், வரப்போட உச்சிக்கு எதிர்பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுருக்கோம். சரிங்களா? வரப்போட உச்சிக்கு எதிர்பக்கத்தில் நிறைய மண் சேர்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நெடுகிலும். சரியா? இதை பாருங்கள், எவ்வளவு நல்ல செழிப்பாக இருக்குது பாருங்கள். இன்னும் தண்ணியை ஊற்றுல வச்சு நாலு மாதம் ஆகுது, காற்றுல ஆடுது. ஏன்னா அது வச்சிருக்கிற பூமி கீழ்ப்பகுதியில் கீழ்ப்பகுதியில் நல்ல குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா வெயில் வந்து அடித்தாலுமே கூட இந்த வெயில் மேலே உள்ள கட்டிகளை தான் சுட முடியுமே தவிர அதுக்கு இடையில உள்ள காற்றை சுட முடியாது. அந்த தென்னம்பிள்ளை இருக்கிற இடம் பாருங்கள், நிழல் இருக்கும்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தென்னம்பிள்ளை அந்த வாழைக்கண்ணுக்கு அந்த பக்கம் பாருங்கள், உள்ளே இருட்டாக இருக்குது பாருங்கள். அங்கே வந்து இருட்டாக இருக்கிற இடம் வந்து நிழல் இருக்குது. சூரியன் அந்த பக்கம் போனால் இந்த பக்கம் நிழல் வந்துடும். அந்த அந்த சூரியன் அந்த பக்கம் போனால் அந்த ஓரத்தில் நிழல் வந்துடும். எதிர் திசையில் தான் வெயில் படும். சூரியன் இந்த பக்கம் இருந்ததுன்னா இந்த பக்கத்துக்கு நேர் எதிர் திசையில் வெயில் படும். சூரியன் இருக்கிற பக்கம் நிழல் படும். அப்போ சூரியன் இருக்கிற பகுதியிலேயே ஒரு குழிக்குள்ளே நிழல் படுறது மாதிரி எந்த நேரமும் நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். இங்கே பாருங்கள், இதுலேயும் நல்லா தெரியும் நிழல். இந்த கருப்பாக இருக்கிற இடம் வந்து நிழல் இருக்குது உள்ளே. அப்போ வெப்பம் தாக்காத நிழல் பகுதியாக இருக்குது செடி இருக்கிற இடம். அதே போல் அதை சுற்றிலும் நல்ல பொல பொலப்பான மண் இருக்குது. அதனால் வெயில் தாக்காது. வயலை பாருங்கள், பாலம் பாலமாக வெடிச்சிருச்சு, கோடை வெடிப்பு கண்டுருச்சு, வயல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாலம் பாலமாக. அதில் வரப்பில் வச்சுருக்கோம் நம்ம தென்னம்பிள்ளை வாழை இதெல்லாம். நெடிகளும் துளிர் வருது. சரியா? இன்னும் ரெண்டு மூணு மாதம் இடையில கோடை மழை பெஞ்சிருச்சுன்னா அந்த மழை மிக அதிகமாக இந்த செடியோட வேருக்கு போகிறது மாதிரி இந்த வரப்பை நம்ம வடிவமைச்சிருக்கோம். தண்ணீர் பாய்ச்சறதை விட அந்த வெப்பம் தாக்காமல், கோடையினுடைய வெப்பம் தாக்காமல் குளிர்ச்சியான ஒரு சூழலை நம்ம உருவாக்கிட்டோம்னாலே நம்ம பயிரை கோடையில் காப்பாற்றிடலாம். சரியா? இந்த கோடையிலையும் எப்படி துளிர் வந்துட்டு இருக்கு பாருங்க. வயலில் பாலம் பாலமாக வெடிச்சிருச்சு வயல். பள்ளமாக இருக்கிற இடத்துல வயல் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை விட உயரமான வரப்புகளில் வரப்பை சார்ந்து வச்சிருக்கிற வாழை வந்து குருத்து வருது. தென்னம்பிள்ளை வாடாமல் இருக்குது. நாலு மாதம் ஆகுது வச்சத்துலேருந்து இன்னும் தண்ணியே பாய்ச்சலை. சரியா? இந்த அடிப்படை புரியணும். இந்த மாதிரி சூழல் வடிவமைப்பு இல்லாமல் பூமியில் எந்த உயிரையும் காப்பாற்ற முடியாது. புல்லல் புல்வெளியெல்லாம் காஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். நெருப்பு வச்ச கிழிச்சு வச்சா பற்றிக்கிட்டு எரியும். இன்னும் ஒரு இன்னும் ஒரு பத்து நாளில் இந்த பக்கம்லாம் காஞ்சிரும். சீமை கருவேலுக்கு கீழே எதுவுமே இல்லாமல் ஏற்கனவே காஞ்சிருக்கும். அது தனக்கு கீழே எந்த உயிரையும் வாழ வைக்கிறதே இல்லை. தன் இனத்தை தவிர மற்ற இனங்களை ஆலமரம், அரச மரம், புளிய மரம் எதுவாக இருந்தாலும் உள்ளே முளைக்கும் போதே கொன்னுடும். அது யாரையும் வாழ வைக்காது. ஒரு அசுரத்தனமான அறிவும் விரிந்து பரவுகின்ற தன்மையும் உடைய ஒன்று. எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் மட்டுமே படர்றது பூமியில். சில மரங்களில் கொடிகள் படரும் படரும் தனியாக வாழ தெரியாது அதுக்கு. அது படர்ந்துருக்கிற மரமே செத்து போனால் கூட அப்பவும் படர்ந்துட்டே போகும் கொடி. பார்த்துருப்பீங்க, மரமே செத்து போனாலும் கொடி படர்றதை நிறுத்தாது. பூமியே அழிஞ்சு போனாலும் கடைசியில் வரையிலும் இது படர்ந்துட்டே போகும் இந்த சீமை கருவேல். எந்த உயிரினங்களும் அதுக்கு தேவையில்லை, தன்னுடைய இனம் மட்டுமே வாழணும். அப்படி ஒரு மிக கேவலமான பண்புடைய ஒரு மரம் இது. சரியா? மனிதர்கள் வந்து தான் வாழணும், எல்லா உயிர்களும் வாழணும்னு விரும்புவாங்க. உயிர்களோட உயிர்களாக வாழணும்னு நினைப்போம் நம்ம, இல்லையா? எல்லா மரங்களும் அப்படி நினைக்கும். இந்த மரம் மட்டும் தன்னினம் மட்டுமே வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அறிவுடைய பெரும்பாலான உயிரினங்களை இது வாழ அனுமதிக்கிறதே இல்லை. இதையும் தாண்டி தாக்கு பிடிக்கும் திறனுடைய சில உயிரினங்கள் மட்டும்தான் இது உள்ளே வாழ முடியும்.
புளிய மரம் மாதிரி அமிலத்தன்மையுடைய மரங்கள், சரியா, மிக பிரம்மாண்டமாக வளர்கின்ற மரங்கள். அது மாதிரி ஒன்று ரெண்டு மரங்கள் தான் இது உள்ள தப்பிச்சு வாழும், மற்றபடி வாழ முடியாது. சரியா? அதனால் இந்த அடிப்படை புரியணும். சூழல் வடிவமைப்பு தான் நீங்கள் வைக்கிற பயிர்களை கோடையில் காப்பாற்றும். இதை பார்த்துக்கோங்க. நெடுகிலும் வளருது. தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். கோடையில் எப்படி பயிர்களை பாதுகாக்கணும், வெப்பாத்தி குழிகள் வேணும். அதே போல் அந்த பயிர்களுடைய வேர் பகுதியை வெப்பம் தாக்காமல் இருக்கிறதுக்கு வரப்புகளில் பயிர் வைக்கிற பயிர்களுக்கெல்லாம் நெடுகிலும் மண்கண்டம் அந்த மாதிரி நிறைய கொடுக்கணும். சரியா? அந்த அடிப்பகுதியை வெப்பம் தாக்கிடாமல் இருக்கிறதுக்கான வழிவகை பண்ணணும். இப்போது இன்னும் ஒரு மாதத்துக்கு கூட தண்ணி இல்லைன்னா கூட இது நல்லா துளிராக வரும் பாருங்கள். எவ்வளோ இப்போ துளிர் வருது, குருத்தெல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்கள் இந்த மரத்தில். சரியா? இந்த வாழையில் நெடுகிலும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வயலெல்லாம் கோடை புல் பூண்டு முளைச்சிருச்சு. வ வயல்லாம் பள்ளம் உள்ள இடத்துலலாம் பாலம் பாலமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பக்கத்தில் வரப்பில் நம்ம வச்சுருக்கிற பயிர் வந்து பத்திரமா இருக்குது. சரியா? தேவைப்பட்டால் ஒன்று ரெண்டு தடவை தண்ணீர் கொடுக்கலாம், ஒன்றும் அதுலேயும் தப்பு இல்லை. ரொம்ப வாடி போச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணீர் கொடுக்கணும். அந்த தண்ணீர் அந்த செடிகளுடைய வேர் பகுதிக்கு கீழே ஊடுருவி படர்ந்து இருந்தால் போதுமானது. தேவையில்லாமல் எல்லா இடத்தையும் நினச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? இந்த அடிப்படை புரியணும். இது போலவே சூழலியல் வடிவமைப்பு மட்டும்தான் உயிர்களை காப்பாற்றும் கோடையில். எந்த காலத்துலேயும் எந்த இடத்துலையும் இந்த இந்த வேளாண்மை முதல்ல புரியணும். இல்லைன்னா நம்ம வேளாண்மையில் தோற்றுருவோம். நன்றி.